விழுப்புரம் தமிழக வெற்றிக் கழக சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் விக்கிரவாண்டி நகர பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் வடிவேல் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் ரமேஷ் என்கிற சக்திவேல், நகர செயலாளர் சிவகுமார் மற்றும் தேவன், பாரதி சந்துரு, விமல் தளபதி, தீனா, ஹேமலதா, வெற்றிச்செல்வி, அருள்ஜோதி, சஞ்சனா, பிரசாத், சுந்தர், விஜய், சூர்யா, ராஜேஷ், ரிதீஷ், ஆனந்தராஜ் ஆகியோர் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர த.வெ.க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது.
தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் தளபதியின் ஆணைக்கிணங்க உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு இன்று விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தலைமை சார்பாக விக்கிரவாண்டி பேருந்து நிலையத்தில் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்ந்து மூணாவது மா மூணாம் ஆண்டாக வழங்கப்பட்டு வருகிறோம். இனி வரும் நாட்களில் மக்கள் யாரும் பட்டினியில்லா உலகம் அமைய தளபதி அவர்கள் ஆட்சி அமைய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.